தாண்டிக்குடி டு பண்ணக்காடு இந்த வழியாக செல்லக்கூடிய இடத்துல வந்து பார்த்திங்கன்னா ஒரு இருபத்தஞ்சி ஏக்கரு இடம் விற்பனைக்கு வந்திருக்கு. இப்போது இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஏக்கர் ஐம்பது லட்ச ரூபா அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா மெயின் ரோட்டிலேருந்து ஜஸ்ட்டு ஒரு பத்து கிலோமீட்டர் தூரத்தில் தான் இந்த இருபத்தஞ்சி ஏக்கர் அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த இருபத்தஞ்சி ஏக்கரில் பார்த்தீங்கன்னா மரம், காப்பி செடி அங்கங்கே இருக்குது. இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா அந்த இருபத்தஞ்சி ஏக்கரில் இருக்கக்கூடியது தான். இப்போ இந்த இருபத்தஞ்சி ஏக்கரில் பார்த்தீங்க அப்படின்னா வீடு இருக்குது. அதே மாதிரி இந்த மாடு கட்டுற தொழு அந்த மாதிரிலாம் இருக்குது. அதை தாண்டி வந்து பார்த்திங்கன்னா கிணறு, பெரிய கிணறாக ஒன்று இருக்குங்க. உங்களுக்கு தண்ணி பாய்க்கணும் அப்படின்னா கூட க கிணத்துலருந்து நீங்கள் தண்ணி பாய்ச்சிக்கலாம். அந்த அளவுக்கு வந்து ஃபெசிலிட்டிஸ்லாம் இருக்குது. அதே மாதிரி த களமும் போட்டிருக்கிறாங்க. இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மொத்தமாக ஒரு இருபத்தஞ்சி ஏக்கரு, ஏக்கர் வந்து ஐம்பது லட்ச ரூபா அப்படின்னு சொல்கிறாங்க. உங்களுக்கு மேலும் தகவலுக்கு வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் உள்ள நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். இப்போ இந்த இருபத்தஞ்சி ஏக்கரில் நம்ம தங்குறதுக்கு உண்டான எல்லாமே வீடு வசதிகள் எல்லாமே உங்களுக்கு வந்து இதில் கட்டி கொடுத்துருக்குறாங்க. விருப்பம் உள்ளவங்க நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள்.